Tamil Thalaivas versus U Mumba இன்னைக்கு ஈவினிங் முதல் போட்டியாக இந்த மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த ஒரு மேட்சுக்கான ப்ரிவியூவை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு டீமோட அட்வான்டேஜஸ் என்ன, வீக்னஸ் என்ன, இந்த மேட்சுக்கு என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு அப்டேட்டையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல் அப்படிங்கிறத அமுத்திக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோஸ் போடுறோம். So bell icon on on பண்ணால் தான் உங்களுக்கு வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, இந்த வீடியோவை நான் U Mumba versus Gujarat Giants match நடக்கிறதுக்கு முன்னக்கூட்டி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம யூமும்பா டீமை பற்றி பார்த்துடலாம். யூமும்பா டீமோட கேப்டனாக இருக்க போகிறது நம்ம சுனில்குமார். இப்போதைக்கு ப்ரோ கபடி லீக்ல ஒன் ஆஃப் the best கேப்டன்னா கண்டிப்பாக நம்ம சுனில்குமாரை சொல்லலாம். இந்த யூமும்பா டீமை ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம்னு சொல்ல முடியாது, அதே சமயம் ரொம்ப வீக்கான டீம்னு சொல்ல முடியாது. இந்த டீமை நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது. எல்லா டீமுமே ஆன் பேப்பரில் இந்த டீம் கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி தெரியவாங்க. பட் ஆனால் கிரவுண்டில் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை எப்போதுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த சீசனுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இந்த டீமை குறைச்சி எடை போடக்கூடாது. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம யூமும்பா டீமோட ஸ்டார்டிங் செவன் என்னவா இருக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம அஜித் சௌஹான் ப்ளே பண்ணுவார். அண்ட் அவரு கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு அமீர் முகமது ஜஃபர் தனேசுமே இருப்பாங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே கண்டிப்பாக ப்ளே பண்ணுவாங்க. இதில் அஜித் சௌஹான் பிரைமரி ரைடராக ப்ளே பண்ணுவார், அமீர் முகமது ஜஃபர் தனேஷ் செகண்டரி ரைடராக ப்ளே பண்ணுவார். அண்ட் இவங்க கூட தேர்ட் செஸ் ரைடராக ப்ளே பண்ணுறதுக்கு நம்ம அனில் மோகன் இருக்காரு. இந்த அனில் மோகன் அப்படிங்கிற பிளேயரை டி கேட்டகரியிலேருந்து எடுத்திருந்தாங்க. ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான அமௌண்ட் கொடுத்து இவர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே நல்ல பிளேயர். அதிகமான எதிர்பார்ப்பு இந்த ஒரு பிளேயர் மேலே இருக்குது. எப்படி ப்ரூவ் பண்ணி காமிக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மேக்ஸிமம் இவருக்கு சான்ஸ் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ரோஹித் ராகவுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. அவருமே ரொம்ப நல்ல பிளேயர் தான். இது போகவும் நம்ம சந்தீப் அண்ட் நல்லூர் சதீஷ் மாதிரியான ஒரு சில பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பட் மேக்ஸிமம் அனில் மோகன், ரோஹித் ராகவ் இந்த ரெண்டு பேர்த்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த தேர்ட் செஸ் ரைடர் அப்படிங்கிற பொசிஷன் கிடைக்கும். இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது அஜித் சௌஹானை தான். அஜித் சௌஹான் ரொம்ப நல்ல பிளேயர். போன சீசன் மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. கண்டிப்பாக இந்த சீசன் இன்னமும் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு. தமிழ் தலைவாஸ் டீம் முதல்ல இந்த ஒரு பிளேயரை டார்கெட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இவரை மட்டும் பர்ஃபார்ம் பண்ண விடவே கூடாது. இவர் பர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா தன்னந்தனி மனுஷன் அந்த மேட்சை எடுத்துகிட்டு போயிடுவார். ஸோ எவ்வளவுக்குள்ளே இந்த ஒரு பிளேயரை பெஞ்சில் உட்கார வைக்கிறோமோ அவ்வளவுக்குள்ளே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அட்வான்டேஜஸ் அதிகமாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி கூட இருக்கிற அமீர் முகமது ஜஃபர் தினேஷ் அவருமே ரொம்ப நல்ல பிளேயர் தான். ரெண்டு சீசன் அவருமே நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. போன சீசன் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. பட் இருந்தாலும் நல்ல டேலண்ட் இருக்குது. அவருமே ஃபார்முக்கு வந்துட்டார்னா மேட்சை மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருக்குது. அல்லூர் சதீஷுக்கு இந்த மேட்ச்சில் வாய்ப்பு கிடைக்குமா நிறைய பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் சான்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி அஜித் சௌஹான் அண்ட் அமீர் முகமது ஜஃபர் தினேஷ் இந்த ரெண்டு பிளேயருமே கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களை மாற்ற மாட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு நம்ம ரோஹித் ராகவ் இருக்காரு அண்ட் அனில் மோகன் இருக்காரு. இது போக சந்தீப் வேற இருக்காரு. நிறையவே சாய்ஸஸ் அவங்க கிட்ட இருக்குது. ஸோ ஆரம்பத்தில் இவங்கள தான் அவங்க திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவாங்க. சீசன் போக போக தான் நம்ம அல்லூர் சதீஷுக்கு அவங்க சான்ஸ் கொடுப்பாங்க. ஸ்டார்டிங் செவனில் கண்டிப்பாக சான்ஸ் இருக்காது. மேபி சப்ஸ்டிடியூஷனில் அப்பப்போ உள்ளே வர்றதுக்கு சான்ஸ் கிடைக்கலாம். ஆனால் கிடைக்கிற ஒரு சில சான்ஸையும் அவர் ஒழுங்காக பயன்படுத்திக்கணும். அப்படி ஒழுங்காக பயன்படுத்திக்கிட்டாருன்னா அடுத்தடுத்து ரெகுலரான சான்ஸ் கொடுப்பாங்க.
கொஞ்சம் ரெகுலரான சான்ஸ் கிடச்சதுன்னா அவரே நல்லா ப்ரூவ் பண்ணி காமிச்சிருவார். ரொம்ப நல்லா டேலண்ட் இருக்குது, பட் பெருசாக சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. இந்த சீசன் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மேட்ச்சில் கொடுத்தாங்கன்னா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஏன்னா ஆப்பனன்ட் தமிழ் தலைவாஸ் டீம் வேறு, அவரோட சொந்த மாநிலம் அண்ட் ஆல்ரெடி ப்ளே பண்ண டீம் வேறு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம். ஸோ பதிலடி கொடுக்க காத்துக்கிட்டு இருப்பார். ஆல்ரெடி போன சீசன்லேயே சம்பவம் பண்ணியிருந்தார் யூ மும்பா டீமுக்கு. இந்த சீசன் என்ன பண்ண போறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். டிஃபெண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த டீமோட கவர் காம்போ பயங்கரமாக இருக்குது. நம்ம சுனில்குமார் அண்ட் பர்வேஷ் பேஷ்வால் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ஒன்றா சேர்ந்து ப்ளே பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னக்கூட்டி குஜராத் ஜெயின்ஸ் டீமில் பார்த்துருப்பீங்க, பயங்கரமான சம்பவத்தை பண்ணாங்க இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே. அதுக்கப்புறம் தனித்தனி டீமுக்கு ப்ளே பண்ணும்போது ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. போன சீசன் இதே யூ மும்பா டீமுக்கு இந்த ரெண்டு பிளேயருமே ஒன்றா சேர்ந்து தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. போன சீசனே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த சீசனும் அதே மாதிரி ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது நம்ம சுனில்குமார் தான். கண்டிப்பாக இந்த பிளேயர் இந்த மேட்ச்சில் பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவார். அவரை பற்றி பெருசாக பிரச்சனையே கிடையாது. ஒரு கேப்டனாகவும் சரி, ஒரு பிளேயராகவும் சரி, அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டாக பண்ணிட்டு போயிடுவார். அவர் கூட சேர்ந்து ப்ளே பண்ண போகிற நம்ம பர்வேஷ் பேஷ்வால் கடந்த ஒரு சில வருஷமாக அவர் முன்ன மாதிரி ஃபார்மில் கிடையாது. குஜராத் ஜெயின்ஸ் டீமில் இருக்கிறப்ப இருந்த பர்வேஷ் பேஷ்வால் இப்போ கிடையாது. பட் இருந்தாலும் டீமுக்கு தேவையான கான்ட்ரிபியூஷன் அவரால் கரெக்டாக கொடுக்க முடியும். தேவையான சமயத்தில் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணி கொடுக்காரு. முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே தனித்தனியாக ப்ளே பண்ணுறப்ப பர்வேஷ் கொஞ்சம் ஓகேவாக ப்ளே பண்ணிட்டு இருந்தார். பட் போன சீசன் சுனில் கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறப்ப அவரோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே காம்போவாக சேர்றப்ப அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இன்னமும் இம்ப்ரூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா வச்சிருக்கணும். யூ மும்பா டீமுக்கு கவர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. கண்டிப்பாக நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே நம்ம கார்னர் பிளேயர்ஸ் பக்கம் வந்தோம்னா லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் நம்ம ரிங்குவும் ரைட் கார்னர் பொசிஷனில் நம்ம லோகேஷும் ப்ளே பண்ணுவாங்க. இதில் ரிங்குவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல பிளேயர். பட் ஒரு சில இன்ஜுரி பிரச்சனைகள் அவர்கிட்ட இருக்க தான் செஞ்சுது. ஆனால் இப்போ அந்த இன்ஜுரி பிரச்சனை எதுவுமே கிடையாது. இந்த மேட்ச்சில் ஆரம்பத்தில் ஓரளவுக்கு நல்ல ஃபார்முக்கு வந்துட்டார்னா கண்டிப்பாக இந்த மேட்ச் ஃபுல்லாகவே சம்பவம் பண்ணிடுவார். ரைட் கார்னர் பொசிஷனில் ப்ளே பண்ண போகிறது நம்ம லோகேஷ் தான். லோகேஷுமே போன சீசன் ஓரளவுக்கு நல்லா ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தார் அவரோட பர்ஃபார்மன்ஸை. பட் எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து வரல அப்படிங்கிறத ஒரு உண்மை. இந்த சீசன் கண்டிப்பாக பெட்டர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவர் நல்லாவே ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸும் ஆயிருப்பார். கண்டிப்பாக நல்லா ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனையே கிடையாது. நல்ல டீமாக இருக்காங்க யூ மும்பா டீம். வாண்டடாக நம்மளே போய் மிஸ்டேக் பண்ணி அந்த பிளேயர்ஸை ஃபார்முக்கு வராமல் வச்சுக்கிட்டாலே போதும். நம்ம லோகேஷ் அண்ட் ரிங்குமாரான பிளேயர்ஸ் அவங்களே மிஸ்டேக் பண்ணுவாங்க. அப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் யூஸ் பண்ணிக்கிட்டு மேட்சை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஓகே, இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்டார்டிங் செவன் என்னவா இருக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். தமிழ் தலைவாஸ் டீமோட பிரைமரி ரைடராக ப்ளே பண்ண போகிறது அர்ஜுன் தேஷ்வால் தான். செகண்டரி ரைடராக ப்ளே பண்ண போகிறது நம்ம பவன்குமார் ஷெராவத் தான். பவன் ஷெராவத்தை பேருக்கு தான் பிரைமரி ரைடர் அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. பட் அவர் ப்ளே பண்ண போகிறது செகண்டரி ரைடராக தான். மேக்ஸிமம் ரைடுக்கு போக போகிறது அர்ஜுன் தேஷ்வால் தான். இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே கண்டிப்பாக ப்ளே பண்ணுவாங்க, இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இவங்க கூட சேர்ந்து தேர்ட் செஸ் ரைடரை யார் ப்ளே பண்ண போகிறாங்க, இதுதான் இப்போ பெரிய கேள்வியாக இருக்குது. நரேந்தர் கண்டோலா கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் இருக்க மாட்டார்.
அவர் வருவாருன்னு ஒரு சில நியூஸை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அவரை இறக்காமல் இருந்தாலே நல்லது, கொஞ்சம் சேஃபாக இருக்கட்டும். அவர் ஒரு ரெண்டு மேட்ச் ரெஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப அவரை இறக்கலாம். இப்போவே இறக்கி இன்ஜுரி ஆகிடுச்சுன்னா திரும்ப ரொம்ப பெரிய சங்கடமாயிரும். அப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கவர் ஆகி ஃபுல் ஃபிட்டில் வந்தாருன்னா சந்தோஷம் தான். பட் இப்போதைக்கு நீங்கள் நரேந்தர் கண்டோலாவை எதிர்பார்க்காதீங்க. அவர் அடுத்த ரெண்டு மேட்சுக்கு இருக்க மாட்டார். அவர் இப்போதைக்கு நம்ம மறந்துடுவோம். நம்ம சாகராத்தி இந்த மேட்சுக்கு திரும்ப வந்துட்டாருன்னா கண்டிப்பாக ஹிமான்ஷு யாதவை அவங்க இறக்க மாட்டாங்க. ஒருவேளை சாகராத்தி இந்த மேட்சுக்குமே வரலன்னா ஹிமான்ஷு யாதவ் கண்டிப்பாக ப்ளே பண்ணுவார். ஏன்னா டிஃபென்ஸை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு ஹிமான்ஷு யாதவ் தேவை. சாகராத்தி இல்லைன்னா இந்த டீமோட டிஃபென்ஸ் ரொம்ப மோசமாக இருக்கும். அதிகமான மிஸ்டேக்குமே பண்ணிட்டு இருப்பாங்க. பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத டிஃபெண்ட் யூனிட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த சமயத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு டிஃபெண்டர் இருக்கிறது தான் நம்ம டீமுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா பவன் ஷெராவத்தும் அர்ஜுன் தேஷ்வாலும் எடுக்கிற பாயிண்ட்ஸை அவங்க லீக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று சாகராத்தி டிஃபென்ஸில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஹிமான்ஷு யாதவ் டிஃபென்ஸில் இருக்கணும். இதுதான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் விரும்புவாங்க. சாகராத்தி வந்துட்டார்னா மொயின் ஷாபாகி, விஷால் சகல் மாதிரியான பிளேயர்ஸ் பக்கம் அவங்க போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சாகராத்தி வரலன்னா கண்டிப்பாக ஹிமான்ஷு யாதவ் பக்கம் தான் அவங்க போவாங்க. இப்போ நம்ம அப்படியே டிஃபெண்டர்ஸ் பக்கம் வரலாம். டிஃபெண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் நம்ம நிதேஷ்குமார் தான் ப்ளே பண்ண போகிறாரு. கண்டிப்பாக நிதேஷ் இருப்பார். அண்ட் அவர் கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு கவர் பொசிஷனில் ரோனக் அண்ட் ஆஷிஷுமே இருப்பாங்க. இந்த மூணு பிளேயர்ஸுமே அப்படியே இந்த மேட்ச்லேயும் கண்டினியூ பண்ணுவாங்க. இவங்களை பெருசாக சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. நிதேஷ் கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் ப்ரூவ் பண்ணி காமிப்பார் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். போன மேட்ச் தான் இந்த டோர்னமெண்ட்டோட ஃபஸ்ட்டு மேட்ச் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். நிதேஷுமே கொஞ்சம் யங்ஸ்டர் தான் அப்படிங்கிறப்ப மிஸ்டேக் வர்றது சகஜம் தான். இந்த மேட்ச்சில் இன்னமும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நம்பிக்கை இருக்குது. அண்ட் அதே மாதிரி தாங்க நம்ம கவர் பிளேயர்ஸுமே போன மேட்ச்சில் ஒன்றும் ரொம்ப பெரிய மிஸ்டேக்லாம் எதுவும் பண்ணலை. ஓரளவுக்கு நல்லா தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் இன்னமும் அதிகமான பாயிண்ட்ஸஸ் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ரைட் கார்னர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் சாகராத்தி வந்துட்டார்னா கண்டிப்பாக அவர் தான் ப்ளே பண்ணுவார். அவர் வரலன்னா சுரேஷ் ஜாதவ் தான் ப்ளே பண்ணி ஆகணும். இங்கே அலிரேசா கலீலியை பற்றின அப்டேட்டை நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இவரை பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே இப்போ கிடையாது. நம்ம டீமுமே அவரை பற்றி பேச மாட்டாங்க. யாருமே பெருசாக அந்த கேள்வியை நம்ம டீம் கிட்ட கேட்கவும் மாட்டாங்க. அலிரேசா கலீலியை பற்றின ப்ராப்பரான அப்டேட் எதுவுமே கிடையாது. அவர் வந்துருவார் வந்துருவார் இன்னும் ஒரு வாரத்தில் வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. பட் அவர் வந்த படம் இல்லை. அதே மாதிரி தான் நம்ம சாகராத்தி நரேந்தர் பற்றின அப்டேட்டுமே இதை பற்றி அவங்க பெருசாக நம்ம டீம் கிட்ட கேட்கல. நம்ம டீமுமே இதை பற்றி வெளியே எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறத ஒரு உண்மை. என்ன ரீசன் அப்படிங்கிறது நமக்கு இன்ன வரைக்கும் ப்ராப்பராக தெரிய வரல. நரேந்தருக்கு இன்ஜுரி அதை நம்ம கண்ணால் பார்த்துட்டோம். பட் சாகருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியல.
தமிழ் தலைவாஸ்
டீமை பொறுத்த வரைக்கும் நம்ம ரைடர்ஸான பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே நல்லா பண்ணிட்டா கண்டிப்பாக இந்த மேட்சையுமே தமிழ் தலைவாஸ் டீம் ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. இதில் யாராவது ஒருத்தர் சொதப்புனாலுமே தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்சை தோத்துட்டு அப்படியே வெளியே போயிடுவாங்க. கண்டிப்பாக ரெண்டு பிளேயர்ஸ் கிட்ட இருந்தும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தேவை. அட்லீஸ்ட் போன மேட்ச்சில் பர்ஃபார்ம் பண்ண மாதிரியாவது ஒருத்தர் ஃபஸ்ட் ஹாஃப்லையும் ஒருத்தர் செகண்ட் ஹாஃப்லையும் பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். போன மேட்ச்சில் தமிழ் தலைவாஸ் டீம் மொதல் முப்பது நிமிஷம் கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். தெலுங்கு டைட்டன் டீம் கொஞ்சம் நல்லாவே ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் தமிழ் தலைவாஸ் டீம் இன்னமும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம் அந்த மேட்ச்சில். கடைசி பத்து நிமிஷம் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கொஞ்சம் லக் இருந்துச்சு. அண்ட் அதே சமயம் பவன் ஷெராவத் ஏதோ ஒரு மேட்சை கிரியேட் பண்ணி அந்த மேட்சை வின் பண்ண வச்சுட்டாரு. பட் எல்லா மேட்சுமே அப்படி நடக்காது. இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இன்னமும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். பட் ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குது.
ஏன்னா போன மேட்ச்சில் பவன் ஷெராவத் வர ஃபார்முக்கு வந்துட்டார். போன மேட்ச்சில் அர்ஜுன் தேஷ்வால் மட்டுமே ஒரு இருபது பாயிண்ட் இருபத்தஞ்சு பாயிண்ட் எடுத்து வின் பண்ண வச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு நமக்கு நம்பிக்கை வந்திருக்காது. செகண்ட் ஹாஃபில் பவன் ஷெராவத் ஃபார்முக்கு வந்து அந்த கடைசி பத்து நிமிஷத்தில் ஒம்பது பாயிண்ட் ஸ்கோர் பண்ணார்ல, அதை பார்க்குறப்ப தான் நமக்கு இன்னமும் நம்பிக்கையாக இருக்குது. ஓகே, ரெண்டு பேருமே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மேட்ச்சில் அப்போ நல்லா பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக இப்போ எல்லாருக்குமே வந்திருக்கும். இவங்க நல்லா பண்ணால் மட்டும் போதாது, கூடவே சேர்ந்து நம்ம டிஃபென்ஸுமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். குறிப்பாக நம்ம நிதேஷ் இந்த மேட்ச்சில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்சிரும். ஏன்னா ரைட் கார்னரில் இருக்கிற நம்ம சுரேஷ் ஜாதவுமே பெருசாக டேக்கிளுக்கு அட்டம் பண்ண மாட்டுக்காரு. அவர் ஏதோ ரைட் கார்னர் பொசிஷனில் இருந்துக்கிட்டு கவர் பிளேயர் மாதிரி ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஆங்கிள் ஹோல்டே பெருசாக அட்டன் பண்ண மாட்டுக்காரு. அந்த இடத்துல இருந்து ஹிமான்ஷு யாதவ் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, அவர் எதுவும் பண்ண மாட்டுக்காருன்னு. அப்படியே நம்ம அமீர் ஹசன் பஸ்தாமியை பார்த்த ஜெராக்ஸ் மாதிரியே தான் இவரும் இருக்காரு. ஸோ பார்க்கலாம், தமிழ் தலைவாஸ் டீம் ஓரளவுக்கு நல்ல டீமாக தான் இருக்காங்க. ரொம்ப பெரிய நம்பிக்கை வைக்காதீங்க தமிழ் தலைவாஸ் டீம் மேலே. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லா சீசன்ஸ்லேயுமே இப்படி தான் ஆரம்பம் நல்லா தான் இருக்கும். பட் போக போக தான் தெரியும் தமிழ் தலைவாஸ் டீமோட ஆக்கம் என்னென்னு. சாகராத்தியும் நரேந்தர் கண்டலவும் வர்ற வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீம் கொஞ்சம் ஆவரேஜான டீமாக தான் இருப்பாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கான டீமாக மாறிடுவாங்க. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த மேட்சை பற்றி கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.